அனைவருக்கும் வணக்கம். P G T R B previous year கொஸ்டின்ஸை unit வைஸாக பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் Unit-6 இக்கால இலக்கியத்திலிருந்து கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸை ஆல்ரெடி பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டு ஷிஃப்டாக கேட்கப்பட்ட வினாக்களை பார்க்கலாம். தேவன் எழுதிய ஜஸ்டிஸ் ஜெகநாதன் எவ்வகை நாவல்? துப்பறியும் நாவல். ஜஸ்டிஸ் அப்படின்னா நீதிபதி, எல்லாருக்கும் தெரியும். நீதிபதி, போலீஸ் இந்த மாதிரி டைட்டில் வச்சிருக்கிறனால இது வந்து துப்பறியும் நாவல் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கலாம். கரிசல் வட்டார மக்களை இலக்கியங்களில் பதிவு செய்தவர்களுள் குறிப்பிடத்தக்கவர்? ஆப்ஷன் சி கி ராஜநாராயணன். இவர் வந்து கரிசல் இலக்கியத்தின் தந்தை அப்படின்னு போற்றப்படுகிறார். சமீபத்தில் தான் வந்து இவர் இறந்தார். இவருக்கு வந்து அரசு மரியாதையோட அவரை வந்து நல்லடக்கம் செஞ்சாங்க. இவர் வந்து கரிசல் இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். மொழிபெயர்ப்புக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர்களுள் ஒருவர்? Option A Pavannan. இவர் வந்து கன்னடத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்ட பருவம் அப்படிங்கிற தன்னுடைய மொழிபெயர்ப்பு நூலுக்கு தான் அவர் வந்து சாகித்ய அகாதமி வாங்கியிருக்கிறாரு, கன்னடத்திலிருந்து தமிழுக்கு. பாவண்ணனோட இயற்பெயர் வந்து பாஸ்கரன். இதில் பார்த்தீங்கன்னா தொடக்கமும் முதலும் வந்து பா இன் அப்படின்னு ஒரே சேம்ல முடியுது. மகாகவி பாரதியார் என்ற வாழ்க்கை வரலாற்று நூலின் ஆசிரியர்? சரியான பதில் வந்து வா ரா வா ராமசாமி. அக்ரஹாரத்து அதிசய மனிதர் அப்படின்னு வா ராமசாமியை சொல்லுவாங்க. புதுத்தமிழ் நடையின் முன்னோடியாக கருதப்படுபவர் அதே வா ராமசாமி தான். மகாகவி பாரதியார் என்ற வாழ்க்கை வரலாற்று நூலோட ஆசிரியரும் வா ராமசாமி தான். புதுத்தமிழ் நடையின் முன்னோடியாக கருதப்படுபவரும் வா ராமசாமி தான். இவரை வந்து உரைநடைக்கு வா ரா அப்படின்னு பாரதியாரே சொல்லியிருக்கிறாரு. உரைநடைக்கு வா ரா அப்படின்னு பாரதியாரே சொல்லியிருக்காரு. அதனால தமிழ் புது தமிழ் உரைநடையின் தந்தையாக முன்னோடியாக கருதப்படுபவர் வா ராமசாமி.
வடமொழி நாடகமான மிருச்ச கடிகத்தை தமிழில் உருவாக்கியவர். இந்த கேள்வியை வந்து நம்ம கவனமா பார்க்கணும். தமிழில் உருவாக்கியவர் அப்படின்னு தான் கேட்குறாங்களே தவிர தமிழில் மொழிபெயர்த்தவர் அப்படின்னு கேட்கல. ஏன் அப்படின்னா வடமொழி நாடகமான மிருச்ச கடிகத்தை தமிழ்ல மண்ணியல் சிறுதேர் அப்படின்னு சொல்லி மொழிபெயர்த்திருக்கிறாங்க. மண்ணியல் சிறுதேர் அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அப்படி மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா மு கதிரேசன் செட்டியார் அப்படிங்கிறவர் தான் மண்ணியல் சிறுதேர் அப்படிங்கிறத வட மிருச்ச கடிகத்தை தமிழ்ல வந்து மொழிபெயர்த்திருக்கிறாரு. இப்போ வந்து நம்மகிட்ட என்ன கேட்குறாங்கன்னா வடமொழி நாடகமான மிருச்ச கடிகத்தை தமிழ்ல நாடகமா நிகழ்த்தி காட்டினவர் யாரு, தமிழ்ல உருவாக்கியவர், வடமொழி நாடகத்தை தமிழ்ல நிகழ்த்தி காட்டியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சரியான பதில் வந்து சங்கரதாஸ் சுவாமிகள். வடமொழி நாடகமான மிருச்ச கடிகத்தை தமிழில் உருவாக்கியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். வடமொழி நாடகமான மிருச்ச கடிகத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் மு கதிரேசன் செட்டியார். மண்ணியல் சிறுதேர் அப்படிங்கிற தலைப்புல மொழிபெயர்த்திருக்காரு. நாடக இயல் என்னும் இலக்கண நூலை எழுதியவர். சரியான பதில் ஆப்ஷன் ஏ பரிதிமாற் கலைஞர். பரீட்சா நாடக இயக்கம் நடத்தியவர் ஞானி. பரீட்சா ஞானி அப்படின்னு தான் அவரை சொல்லுவாங்களே, அதனால பரீட்சா நாடக இயக்கத்தை நடத்தியவர் வந்து ஞானி, ஆப்ஷன் டி அப்படிங்கிறதா இதுக்கான சரியான பதில். முத்துசாமி நா முத்துசாமி வந்து கூத்துப்பட்டறை அப்படின்னு ஒன்று வச்சிருந்தாரு. அவரோட கூத்துப்பட்டறையிலிருந்து இன்னைக்கு சினிமாவில் இருக்கிற பல புகழ்பெற்ற நடிகர்கள் வந்து நா முத்துசாமியோட கூத்துப்பட்டறையில இருந்தவங்க தான். சார்பட்டா பரம்பரையில ரங்கன்வாதியாரா இருந்த அவரு கூட பசுபதி கூட முத்துசாமியோட கூத்துப்பட்டறையில இருந்து தான் வந்திருக்காரு. அது இல்லாம எண்ணற்ற நாடக நடிகர்கள் வந்து அவரோட இதுல இருந்து வந்திருக்கிறாங்க. பவளக்கொடி என்ற நாடகத்தின் ஆசிரியர் ஆப்ஷன் டி சங்கரதாஸ் சுவாமிகள். சங்கரதாஸ் வந்து கழுத்துல பவளக்கொடி அணிஞ்சிருக்கிறார் அப்படின்னு மைண்ட்ல வச்சுக்கோங்க. பவளக்கொடியின் நாடக ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். அவர் கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நாடகங்கள் எழுதியிருக்கிறாரு. அவங்க வந்து ஒவ்வொரு நாடக ஆசிரியரும் எழுதின தொகுதி நிகழ்த்தி காட்டின பிரபலமான நாடக நூல்கள் நாடகங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம கலெக்ட் பண்ணி அதெல்லாம் தொகுத்து படிச்சுக்கிட்டா ரொம்ப எளிமையா இருக்கும். தெருக்கூத்து நாடகங்களுக்கு புதுப்பொலிவு தந்தவர் நா முத்துசாமி தான் தெருக்கூத்து நாடகங்களுக்கு புதுப்பொலிவு தந்தவர். வடமொழி சாகுந்தலை நாடகத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் மறைமலை அடிகள். மறைமலை அடிகள் தான் வடமொழியில் எழுதப்பட்ட சாகுந்தலை நாடகத்தை தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கார். திருக்கச்சூர் நொண்டி நாடகத்தை எழுதியவர் மாரிமுத்து புலவர்.
மைக்ரோ கதை என்பது தலைப்பின்றி சிந்தனையை தூண்டுவது. ஒரு பக்க கதை அப்படின்னு சொல்லிட்டு குமுதம் விகடன்லாம் வந்துருந்துச்சு, முன்னாடிலாம் வந்திருக்கும். மைக்ரோ கதை அப்படிங்கிறது ஒரு பக்க கதை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வடிவம் தான். நாடகத்தின் தனி மொழிக்கு ஈடாக தற்பொழுது பயன்படுத்தப்படுவது குரல் மொழிகள். அதாவது நாடகம் நடக்கும்போது நடுவுல வந்து அதுல இருக்கிற கதாபாத்திரங்கள் பேசாம கட்டிங்காரன் பேசுவார் இல்லையா, அதுதான் வந்து தனிமொழிம்பாங்க. அதுக்கு வந்து இன்னைக்கு சினிமால என்ன பயன்படுத்துறாங்கன்னா குரல் மொழிகள் அப்படி இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னைக்கு நாடகங்கள்ல சினிமாக்கள்லாம் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்குறாங்க, அதுதான் வந்து குரல் மொழி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஷிஃப்ட் ஒன் கொஸ்டின் பேப்பர். உரைநடை பற்றிய குறிப்புகளை வழங்கிய முதல் நூல். உரைநடை பற்றிய குறிப்புகளை வழங்கிய முதல் நூல்னா கண்டிப்பா அது வந்து தொல்காப்பியமாக தான் இருக்க முடியும். அது எந்த நூற்பா வருது அப்படிங்கிறது இன்னொரு கொஸ்டின்ல கேட்டிருக்கிறாங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம் அப்படிங்கிறது தான் சரியான பதில். தற்கால புதின இலக்கியம் யாரால் தொடங்கப்பட்டது? யாரால் தொடங்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, முத முதல்ல யார் புதின இலக்கியம் எழுதுனது? புதினம் அப்படின்னா என்னது? நாவல். தமிழ்ல முதல் நாவல் எது? பிரதாப முதலியார் சரித்திரம். பிரபா பிரதாப முதலியார் சரித்திரத்தை எழுதியது ஆப்ஷன் ஏ மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. இவர் தான் வந்து பிரதாப முதலியார் சரித்திரம் என்ற புதினத்தை எழுதியவர். இவர் வந்து நடிகர் நடிகர் இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி இருக்கார் இல்லையா, அவரோட கொள்ளு தாத்தா தான் இந்த மாயூரம் வேதநாயகம் பிள்ளை. தசரதன் குறையும் கைகேயி நிறையும் என்ற நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் சி சோமசுந்தர பாரதியார். தசரதன் குறையும் கைகேயி நிறையும் என்ற நூலின் ஆசிரியர் சோமசுந்தர பாரதியார். இதே மாதிரியே இன்னொரு நூல் இருக்கு, கம்பனின் கயமையும் கம்பனின் கயமையும் வால்மீகி வாய்மையும் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. இதை எழுதினவர் வந்து திராவிடர் கழக தலைவராக இருக்கக்கூடிய கி வீரமணி அப்படிங்கிறவர் தான் இந்த நூலை எழுதியிருக்கிறாரு. கம்பனின் கயமையும் வால்மீகி வாய்மையும்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. அதே மாதிரி தசரதன் குறையும் கைகேயி நிறையும் என்ற நூலை எழுதியவர் சோமசுந்தர பாரதியார். பாட்டு என்பது ஆற்றலுள்ள உணர்ச்சிகளின் உணர்ச்சிகள் தாமே ததும்பி வெளிப்படும் கலை என்று கூறியவர் வேர்ட்ஸ்வர்த். இது வந்து பழைய டென்த் புக்ல இருந்தது.
பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை திருநெல்வேலியில் யாரிடம் மாணவராக இருந்து சைவ சித்தாந்தம் பயின்றார்? பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை திருநெல்வேலியில் யாரிடம் மாணவராக இருந்து சைவ சித்தாந்தம் பயின்றார்? சங்கரசாமி என்பவரிடம் மாணவராக இருந்திருக்கிறார். மனோன்மணியம் தமிழில் எழுதப்பட்ட இது என்ன? மனோன்மணியம்ங்கிறது ஒரு நாடகம். அது என்ன நாடகம் அப்படின்னா தழுவல் நாடகம். மனோன்மணியத்தை எழுதுனது வந்து பே சுந்தரம் பிள்ளை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். மனோன்மணியத்துல இருந்து தான் நம்மளுடைய தமிழ்தாய் வாழ்த்து எடுத்திருக்கிறாங்க. மனோன்மணியம் செய்யுள் வடிவில் அமைந்த அமையப்பெற்ற ஒரு நாடக இலக்கிய நூல். அதுல தான் நம்மளோட தமிழ்தாய் வாழ்த்து பாடலும் அதுல தான் இடம்பெற்று இருக்குது. அதுல இருந்து தான் நம்ம எடுத்து தமிழ்தாய் வாழ்த்தை வச்சிருக்கோம். இதை வந்து the secret way the secret way அப்படின்னு லார்டு லிட்டன் லிட்டன் பிரபு ஆங்கிலத்தில் எழுதினதை தமிழ்ல வந்து மனோன்மணியம் அப்படின்னு மொழிபெயர்த்தவர் வந்து நம்ம மனோன்மணியம் பே சுந்தரனார். அடுத்து காசிநகர் புலவன் பேசும் முறைதான் காஞ்சியிலே கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்ற பாரதியின் தொடர்களில் இடம்பெறும் கற்பனையின் வகை என்ன? இயைபு கற்பனை. பம்மல் சம்பந்த முதலியார் சதிசக்தி என்ற நாடகம் எந்த சுவையை அதிகம் வெளிப்படுத்துகிறது? நகை, நகைச்சுவை அப்படிங்கிற சுவையை தான் வந்து அதை அதிகம் வெளிப்படுத்துகிறது பம்மல் சம்பந்த முதலியாரின் சதிசக்தி நாடகம். அதனை என்னன்னா காமெடி டிராமா அது. டம்பாச்சாரி விலாசம் என்ற சமூக நாடகத்தின் ஆசிரியர் காசி விஸ்வநாத முதலியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மானிட மர்ம சாஸ்திரம் அல்லது சிசு உற்பத்தி சிந்தாமணி என்ற நூலை வெளியிட்டவர் யார்? மானிட மர்ம சாஸ்திரம் அல்லது சிசு உற்பத்தி சிந்தாமணி நூலை வெளியிட்டவர் சாமுவேல். பிறமொழி கலைச்சொற்களை நேருக்கு நேர் மொழிபெயர்க்கும் உத்தியின் பெயர் என்ன? கடன் மொழிபெயர்ப்பு. ஏன்னா வந்து நம்ம அதுக்காக தேடுறது கிடையாது, அப்படியே அந்த கலைச்சொற்களை டைரக்டா மொழிபெயர்த்துறதுனால பிற மொழியிடமிருந்து கடன் வாங்கி அப்படியே மொழிபெயர்ப்பதால அது வந்து கடன் மொழிபெயர்ப்பு. முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தல புராணங்களை எழுதியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை தான் முன்னூறுக்கும் மேற்பட்ட தல புராணங்களை எழுதியிருக்கிறார்.
அரை மணி முதல் இரண்டு மணி நேரத்திற்குள் படித்து முடிக்கக்கூடியதுதான் சிறுகதை அப்படின்னு சிறுகதைக்கு ஒருத்தர் இலக்கணம் வகுத்து சொல்லியிருக்கிறாரு. அது யாருன்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் சி எட்கர் ஆலன்போ அப்படிங்கிறவர் தான் இதுக்கு அரை மணி டு இரண்டு மணி நேரத்துல சிறுகதையை படிக்க முடிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோவி மணிசேகரன் எழுதிய பாதுஷாவின் பாதுகை என்ற சிறுகதை எந்த மன்னரை பாத்திரமாக கொண்டு எழுதப்பட்டது? Option B Aurangzeb. இப்போ சமீபத்துல அவுரங்கசீப் அப்படின்னே சொல்லிட்டு ஒரு புதினம் வந்திருக்குது. அதை வந்து சாரு நிவேதிதா அப்படிங்கிற எழுத்தாளர் வந்து எழுதியிருக்கிறார். மணிக்கொடி கால எழுத்தாளர்களில் முதன் முதலாக நாவல் எழுதி முதல் கொங்கு வட்டார எழுத்தாளர் என்ற சிறப்பை பெற்றவர் யார்? முதல் கொங்கு வட்டார எழுத்தாளர் என்ற என்பவர் என்று அழைக்கப்படுபவர் யார், என்ற சிறப்பு சிறப்பிக்கப்படுபவர் யார், அப்படி கூட கேள்விகள் கேட்கலாம். இதற்கான சரியான பதில் ஆர் சண்முக சுந்தரம். ஞானபீட பரிசு பெற்ற முதல் தமிழ் நாவல் சித்திரப்பாவை அப்படிங்கிறது தான் ஞானபீட பரிசு பெற்றது. இதன் ஆசிரியர் வந்து அகிலன். இதுவும் ஏற்கனவே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்கப்பட்டிருக்குது. சித்திரப்பாவை தான் சரியான பதில். புனைகதையில் நனவோடை உத்தியை கையாண்டு சீசு செல்லப்பா எழுதிய சிறுகதையின் பெயர் யாது? ஆப்ஷன் ஏ ஜீவனாம்சம். ஜீவனாம்சம் நனவோடை அப்படின்னு நினைவுல வச்சுக்கோங்க. காவல் நிலையத்தில் காவல் அதிகரிப்பு, துப்பாக்கிகள் திருடு போயின. இக்கவிதையில் இடம்பெற்றுள்ள உத்தி. திருடன் கையிலேயே சாவி அப்படிங்கிறது எப்படி முரணோ அந்த மாதிரி காவல் நிலையத்திலேயே துப்பாக்கிகள் திருடு போறது அப்படிங்கிறது ஒரு முரணான நிகழ்வு இல்லையா? அப்போ வந்து இது முரண் உத்தி. ஆப்ஷன் ஏ முரண் உத்தி என்பதுதான் சரியான பதில். தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரம் நாவலின் ஆசிரியர் யார்? முன்னாடியே நான் சொன்ன மாதிரி நடிகர் விஜய் ஆண்டனியோட தாத்தா வேதநாயகம் பிள்ளை தான் தமிழின் முதல் நாவலான பிரதாப முதலியார் சரித்திரத்தின் ஆசிரியர். உரையாடலை மட்டுமே சார்ந்திருக்கும் நாடக வடிவம் தெருக்கூத்து அப்படின்னு பா எடுத்துக்கிட்டோம்னா தெருவில் நிகழ்த்தப்படும், அதை நம்ம எல்லாரும் பார்ப்போம், காதால கேட்போம். ஆனால் வானொலி நாடகத்தை பார்த்தீங்கன்னா நம்ம காதால மட்டும்தான் கேட்க முடியும். அப்போ உரையாடலை மட்டுமே சார்ந்திருக்கக்கூடிய நாடக வடிவம்னா கண்டிப்பா கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம், அது வந்து வானொலி நாடகம் அப்படிங்கிறது தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஷிஃப்ட் டூ வினா. திறமான புலமையெனில் வெளிநாட்டார் அதை வணக்கம் செய்தல் வேண்டும் என்று பாடிய கவிஞர் பாரதியார். Option C.
ஆறுமுக நாவலர் அவர்கள் பரிசோதித்தும் புத்துரையாத்தும் புதிதாய் எழுதியும் பதிப்பித்த நூல்கள் அறுபத்தி மூணு நூல்களை வந்து ஆறுமுக நாவலர் ஆறுமுக நாவலர் அறுபத்தி மூணு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பண்பாடு நாகரிகம் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாடுகளை சுட்டி காட்டியவர் தேவநேய பாவாணர். தமிழ் நாடக மரபில் ஆட்டம் என்னும் நாட்டியத்தை பின்தள்ளி இசையை முதன்மைப்படுத்தி நாடகங்கள் செய்தவர் சங்கரதாஸ் சுவாமிகள். முன்புலாம் ஆரம்பகால நாடகங்கள் எல்லாமே நடனத்தை தான் முன்னிலைப்படுத்தி இருந்துச்சு. அதை பின்னுக்கு தள்ளி இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது சங்கரதாஸ் சுவாமிகள் தான். கம்பனின் காவியம் தமிழரது கவித்துவத்தின் பேரெல்லை என பாடியவர் வையாபுரி பிள்ளை. கம்பனின் காவியம் தமிழரது கவித்துவத்தின் பேரெல்லை என்று சொன்னவர்னு தான் வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். அவர் எதுவும் பாடினாரான்னு தெரியல. கம்பனின் காவியம் தமிழரது கவித்துவத்தின் பேரெல்லை என்று சொன்னவர் வந்து வையாபுரி பிள்ளை. பொருள் மரபில்லா பொய்மொழி என்று தொல்காப்பியம் குறிப்பிடுவது கதை. கதைக்கு வந்து இலக்கணம் வகுத்திருக்குது தொல்காப்பியம். பொருள் மரபில்லா பொய்மொழி அப்படின்னு தொல்காப்பியம் சொல்லுதான் கதையை. காவேரி என்ற புனைப்பெயரில் புனைகதைகளை எழுதி வரும் எழுத்தாளர் லட்சுமி கண்ணன். காவேரி கண்ணன் அப்படின்னு நினைவுல வச்சுக்கலாம். நூற்றுக்கும் மேற்பட்ட தான் எழுதிய தன் நாவல்களை வெளியிட ஜெகன்மோகினி என்ற இதழையே சொந்தமாக நடத்திய எழுத்தாளர் வைமோ கோதை நாயகி அம்மாள் வந்து தன்னுடைய நா நூற்றுக்கும் மேற்பட்ட தான் எழுதின நாவல்களை வெளியிடுறதுக்கு தானே ஜெகன்மோகினி அப்படின்னு ஒரு இதை நடத்திருக்கிறாங்க, இதழை நடத்திருக்காங்க. வரலாற்று புதின ஆசிரியர்களில் வருணனையால் புகழ் பெற்றவர் சாண்டில்யன். மாயூரம் வேதநாயகம் பிள்ளையோட தாத்தா அவர் தான் வந்து விஜய் ஆண்டனிக்கு தாத்தா அப்படின்னு சொன்ன மாதிரி சாண்டில்யன் தான் வந்து இசையமைப்பாளர் சா சான் ரோல்டனுக்கும் தாத்தா. அப்பாவின் சிநேகிதர் என்னும் சிறுகதை தொகுப்பின் ஆசிரியர் அசோகமித்திரன். அப்பாவின் சிநேகிதர் அசோகமித்திரன் அப்படின்னு நினைவுல வச்சுக்கோங்க. நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் என கூறியவர் தொல்காப்பியர். இதுதான் வந்து நாடக இலக்கியத்தை பத்தி தொல்காப்பியர் முன்னாடியே சொல்லியிருக்கிறார் ஒரு நூற்பாலன்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதான். நாடக வழக்கினும் உலகியல் வழக்கினும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம்.
நாடகவியல் என்ற நாடக இலக்கண நூலை எழுதியவர். ஏற்கனவே இந்த கேள்வி கேட்டிருக்கிறாங்க, பரிதிமாற் கலைஞர். தனித்தமிழ் இலக்கியத்தின் தந்தை, தமிழ் தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுபவர் மறைமலை அடிகள். அதனாலதான் மறைமலை அடிகள் வந்து தன்னுடைய வேதாசலம் அப்படிங்கிற பேரையே மறைமலை அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. வேதம் அப்படின்னா மறை, எல்லாருக்கும் தெரியும். சலம் அப்படின்னா மலை. அதை தான் மறைமலை அடிகள் அப்படின்னு தன்னுடைய பேரையே அவர் மாத்திக்கிட்டாரு. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை வேதாசலம் மறைமலை அடிகள். இதோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கேட்கப்பட்ட அனைத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து யூனிட் சிக்ஸ் இக்கால இலக்கியத்திலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகளை பார்த்தாச்சு. யூனிட் செவன் இலக்கணத்துக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை வந்து நம்ம வீடியோவாக தர தேவையில்லை, நீங்களே படிச்சிடலாம்னு சொல்லியிருந்தேன். ஆனாலும் வந்து எல்லாரும் அந்த அதுக்கான வீடியோவும் போடுங்க அப்படின்னு கேட்டுக்கின்றதுனால அதுக்கான வீடியோவும் வந்து கூடிய சீக்கிரம் வர இருக்குது. இந்த இக்கால இலக்கியம் தொடர்பாக ஏதாவது மெட்டீரியல்ஸ் கிடைச்சா நான் வந்து குரூப்பில் அனுப்புகிறேன். தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டியில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஒரு கவர் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதை அந்த டாக்குமெண்ட்ஸையும் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். அதை மட்டுமே முதன்மையாக வச்சுக்க முடியாது, அதையும் ஒரு கிளான்ஸ் பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.